உங்க அப்பா மாதிரி எங்க அப்பா எவ்வளவு நேரம் அழுதாலும் அழுக விட்டு வேடிக்கை பாப்பாண்டா. இடையில வந்துகிட்டு ஏன் கத்துறேன்னு கேட்க மாட்டாடா எங்க அப்பா.
ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா? ஸ்டமக்க பாத்தியாடா? குத்துடா. பாறையை முழுங்கிருக்க முல்ல. ஏய் சின்ன பையா.
வணக்கம் வியூவர்ஸ். இப்போ பார்க்க போகிறது வந்து சாரி செக்ஷனில் சுங்கடி சாரீஸ் பார்க்க போகிறோம். சுங்கடி சாரீஸில் 50க்கு 50, 55க்கு மேலே டிசைன்ஸ் இருக்குது, மாடல்ஸ் இருக்குது. இப்போ பார்க்க போகிறது 10 டிசைனில் மாடல்ஸ் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? இப்போ பார்க்கறது 120 கவுன்ஸு, 100 கவுன்ஸு, 80 கவுன்ஸில் இருக்குது, 60 கவுன்ஸு. இது இப்போ பார்க்க போகிறது பத்திக் டிசைனு. பத்திக் டிசைன்னா இந்த ரெண்டு ரெண்டு பிரிண்ட் சேர்ந்துருக்கிறது பத்திக் டிசைன். இந்த இது டிசைன் போட்டிருந்தா பத்திக் டிசைனாக வரும்.
ஓ, இதில் வந்து இந்த ஷேடு இந்த மாதிரி பிரிண்ட் வர்றது batik design.
இந்த ரெண்டு கலர் print batik design, batik design.
Okay okay. அடுத்து
இது வந்து double border,
double border. Double பார்டரா?
பட்டு சேலை double colour, double colour.
Double colour. Ah okay okay okay
இது வந்து கீழே அந்த கலரும் மேலே அந்த கலர் வரும். அது கிட்டத்தட்ட பட்டு சேலை மாடல் மாதிரி வரும் உங்களுக்கு,
okay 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 okay. Silk saree மாதிரி வரும் இல்லை?
சில்க் சாரி மாதிரி வரும்.
சரி, ஓகே. நெக்ஸ்ட்.
இது வந்து பிரிண்டடு,
ஓகே,
மெழுகு பிரிண்டடு, மெழுகு பிரிண்டடு,
சரி, ஓகே ஓகே. இது வந்து மெழுகு பிரிண்டட்னு சொல்லுவாங்கல்ல?
மெழுகு பிரிண்டட்.
சரி, ஓகே ஓகே.
இது வந்து புட்டா, புட்டா சாரீஸ்.
ம்.
இது
புட்டான் எப்படி சொல்கிறீங்க?
கீழே பார்டர்ல பெரிய புட்டா வரும், உள்ள போனா சின்ன சின்ன புட்டா வரும்.
ஓ, இது வந்து பெரிய புட்டா.
பெரிய புட்டா, இது சின்ன சின்ன புட்டா.
சரி, ஓகே. இந்த மாதிரி பூ டிசைன் வருது இல்லையா?
ஆமாம், பூ டிசைன் இது.
ம்.
இதுலேயே வந்து one side double side border. இது Double side border, மேலே ஒரு பார்டர், கீழே ஒரு பார்டர் வரும்.
இது double side border. ஓ, ரெண்டு தளவுலையும் பார்டர் வரும் இல்லையா?
பார்டர் வரும், ரெண்டு பக்கமும் பார்டர் வரும்,
இடுப்பு சைடும் பார்டர் வரும், கீழே பகுதியும் பார்டர் வரும்.
பார்டர் வரும்.
Okay okay.
இது வந்து single side border,
Single side. Single சைடுனா கீழே மட்டும் வருமா?
கீழே மட்டும் பார்டர் வரும்.
ஓகே ஓகே ஓகே. கீழே மட்டும் வரும்.
இது வந்து சின்னோண்டு பார்டர் வரும், டபுள் சைடுமே சின்னதாக பார்டர் வரும்.
ஓ, சிம்பிளாக இருக்குல்ல?
ஆமாம், சின்னதாக பார்டர் வரும், மேலேயும் கீழே சின்னதாக பார்டர் வரும், சின்னதாக பார்டர் வரும்.
சரி சரி சரி. சின்னதாக பார்டர் வரும். Okay okay.
இது வந்து பார்டரே இல்லாமல் ஃபேன்சியா ஃபுல் அண்ட் பிரிண்டடாக வரும்.
ம்.
இது
டபுள் சைடுமே பிரிண்ட், பார்டர் இருக்காது.
ரெண்டுமே பார்டர் இருக்காது, ஃபுல்லாக பிரிண்டடாக வரும் உங்களுக்கு.
ஓ, பிரிண்டட் பார்டர் கூட பிரிண்டடாக வருதுல்ல?
பிரிண்டட் பார்டரும் பிரிண்டட், சாரியும் ஃபுல் பிரிண்டடாக வந்துடும் உங்களுக்கு.
Okay okay.
இது வந்து நான் 60 கவுன்ஸ். இது இது ரெண்டு சைடுமே பார்டர் பெரிய பார்டராக வந்துடும்.
ம் ம்
இது வந்து ஒன்று வந்து பிரிண்டட் பார்டர், அது வந்து ஜரி பார்டர் மாதிரி வரும்.
ம் ம்.
இது வந்து பிரிண்டட் பார்டர்,
பிரிண்டட் பார்டர். இதுவும் சிங்கிள் டைம் தான், சிங்கிள் தான் வருது.
இது சிங்கிள் பார்டர் மட்டும் தான் வரும், சிங்கிள் தான் வரும்.
இது டபுள் வருது இல்லைங்களா?
இது டபுள் வரும்.
ஜரி.
இது
ஓகே.
சுங்குடி சாரிலேருந்து, சுங்குடி சாரியில் 415லேருந்து இருக்கு. நிறைய கலெக்ஷன் இருக்கு, வந்து பார்க்கலாம். வந்து பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன் காட்டுறோம், வந்து பாருங்க.
2 3.
இது போல நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க மெய் ஒரு மகுடம் அந்த லைக் பண்ணுங்க, நன்றி பண்ணுங்க.